حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله. حسبي ربي جل الله، ما في قلبي.
முக்கியமான பொருளாதார கடமையாக தான தர்மங்களையும் நன்கொடைகளையும் ஏழைகள், உறவினர்கள், கடுமையாக பஞ்சத்தோடு போராடி கொண்டிருக்கிற மக்கள், இப்படியெல்லாம் பல்வேறு நற்காரியங்களில் தங்களின் பொருளாதாரத்தை செலவழிக்கிற ஒரு நல்ல நேரம் புனித ரமலானுடைய நேரம். அன்பிற்குரியவர்களே, யாரிடத்திலேயும் இல்லாத உலகத்தில் இந்த சமுதாயம் மட்டும் பெருமை கொள்ளுகிற ஒரு செய்தி இங்கே இருக்கிற பொருளாதார திட்டம் ஜகாத் என்கிற பொருளாதார அம்சம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தைகளில் சொல்லுவதானால், புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், Islam என்கிற கட்டிடம் 5 தூண்களால் கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு கலிமா, தொழுகை, நோன்பு, ஹஜ் என்ற 5 கடமைகளையும் விளக்குவார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த வகையில் இஸ்லாத்தினுடைய மூணாவது மிகப்பெரிய தூண் ஜகாத் என்கிற பொருளாதார திட்டம். குர்ஆனின் வழி நெடுகிலும் நீங்கள் ஓதிக்கொண்டே வருகிற போது இந்த வார்த்தை அதிகம் உங்கள் வாய்கள் உச்சரிக்கும், செவிகள் கேட்டிருக்கும். வஅகீமுஸ் ஸலாத்த வஆத்துஸ் ஸகா. தொழுகையை கடமை என்று சொல்லுகிற இடமெல்லாம் அல்லாஹ் ஜகாத்தை கடமை என்று சொல்லுகிறான். உலகத்தில் ஒரு முஸ்லிம் நான் சரியாக தொழுகுவேன், அது என்னால் முடியும், ஆனால் ஜகாத்தை சரியாக கணக்கிட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுபவனின் ஈமான் பரிபூரணமாகாது. அவன் பூரணமான முஸ்லிமாக ஆக முடியாது. தொழுகையை ஏற்பதையும் தொழுகை கடமை என்று எவனெல்லாம் ஒத்துக்கொள்ளுகிறானோ அவனெல்லாம் ஜகாத்தையும் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் மதீனாவிலே தான் பிந்தைய 10 ஆண்டுகளில் இரண்டாவது ஆண்டுதான் ஜக்காத்து கடமையாகிறது. உங்கள் காசு பணத்திலே இருந்து ஜக்காத்து கொடுக்க வேண்டும். ஆனால் கடமையான ஜக்காத்தை கொடுப்பதற்கு முன்பே மக்காவில் இருக்கிற 13 வருஷம் அல்லாஹ் மனதளவில் அவர்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தான். ஒருவேளை இறைவன் கேட்டால் நீங்கள் தர தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காக தயாரித்து வைத்திருந்தான்.
13 வருஷமா இறங்கின ஆயத்துகள்ல மக்காவில இறங்கிய ஆயத்துகளில் அந்த வாக்கியம் இருக்கிறது. வல்லதீன ஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாஇலூன். ஜக்காத்தை நல்லடியார்கள் மூமின்கள் ஜக்காத்தை நிறைவேற்றுவார்கள் இருக்கு. யாருக்கும் புரியல. காரணம், அப்போது ஜக்காத்தின் சட்டம் இல்லை. யாரு கொடுக்கணும், எதுல கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எந்த நேரத்துல, எந்த வருஷத்துல, எந்த மாசத்துல, எதுவுமே இல்லை, விவரமெல்லாம் இல்லை. ஆனாலும் முஃமின்கள் என்பவர்கள் சரியாக தொழுவார்கள், ஜக்காத்தை கொடுப்பார்கள், இப்படி இப்படி நடப்பார்கள் என்று சொல்லி ஒரு பட்டியல் மக்காவிலேயே வந்துவிட்டது. அப்போ ஒரு மூடலாக விவரமெல்லாம் சொல்லாமல் ஜக்காத்து நிறைவேற்ற வேண்டும் என்று மட்டும் சொல்லி மனதளவிலே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒரு தயாரிப்பு வைத்திருந்தான். மதீனா வந்தவுடன் தான் ஜக்காத்தினுடைய கடமையை அல்லாஹ் விளக்குகிறான். என்னென்ன பொருள்களில் தர வேண்டும், இன்ன நபர்கள் மீதெல்லாம் கடமை, தரக்கூடியதற்கென்று 8 பிரிவினர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வழங்க முடியும், யாருக்கெல்லாம் ஜக்காத்து தரலாம், யாருக்கெல்லாம் தரக்கூடாது என்கிற முழு விவரங்கள் மதீனாவிற்கு போனதற்கு பிறகு ஹிஜ்ரி 2வது ஆண்டிலே அது கடமையாகிறது. அன்பிற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் அல்லாஹுவால் முன்கூட்டியே மக்காவிலே தயார் செய்யப்பட்டு மதீனாவிலே அமல்படுத்தப்பட்டதுதான் ஜகாத் என்கிற பொருளாதார அம்சம். குர்ஆனில் ஜகாத்தை குறித்து 3 வார்த்தை வருகிறது. நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஜகாத் என்பது ஒரு வார்த்தை, சதகா என்றும் வருகிறது. சதகாவும் குர்ஆனில் ஜகாத் என்று வருகிறது. ஜகாத்தினுடைய அர்த்தத்தில் சதகா என்ற வார்த்தை வருகிறது. இந்த ரெண்டு வார்த்தையும் நமக்கு தெரியும், ஜகாத்துகள், நன்கொடைகள். மூணாவது ஒரு வார்த்தை வருகிறது ஜகாத்தை குறித்து, ஹக் என்று சொல்லுகிறார். ஹக், ஹக் என்றால் உரிமை, கடமை, ரைட்ஸ் என்றெல்லாம் அர்த்தம். ஹக்குன் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம், உங்கள் காசில் ஏழைகளுக்கு ரைட்ஸ் இருக்கிறது என்கிறார். அதாவது நீ மனிதாபிமான அடிப்படையில் இந்தா வச்சுக்கப்பா, பொழைச்சிட்டு போ, நீயும் வச்சுக்கோ என்று இரக்கம் பார்த்து கருணை பார்த்து, அவன் வறுமை பார்த்து நீங்கள் தருவதல்ல, நீங்கள் தரும் கடமை இருக்கிறது, அவன் வாங்கறதுக்கு உரிமை இருக்கிறது. இந்த வார்த்தை ஹக் என்பதற்கு அர்த்தம். ஹக் என்றால் கடமை, உரிமை என்றெல்லாம் பொருள். ஜகாத் விஷயத்தில் தான் அல்லாஹ் அந்த ஹக் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். குர்ஆனின் ரெண்டு இடத்தில் இந்த வாக்கியம் வருகிறது. ஹக்குன் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம், ஹக்குன் மஅலூமுன் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். காசு இல்லாதவர்களுக்கும் யாசகர்களுக்கும் உங்கள் காசில் அவர்களுக்கு உரிமை இருக்கிறது, கொடுக்கணும், உங்களுக்கு கடமை இருக்கிறது. இதுதான் ஹக் என்பது. வேற நல்ல வார்த்தையில சொல்றதுன்னா ஹக் என்பது கடனை போல. கிட்டத்தட்ட செல்வந்தர்களாக இருப்பவர்கள் உலகத்தில் ஏழைகளிடம் அவர்கள் கடன் வாங்கி இருக்கிறார்கள். அந்த கடனை திரும்ப செலுத்த வேண்டும். ஜகாத் என்பது வெறுமனே நீங்கள் உபரியாக நீங்க மனசு வச்சு கொடுக்கறதல்ல. மனசு வச்சு கொடுக்கறதுக்கு பேரு நன்கொடை. அது வேற ஏதாவது ஹெல்ப், அது ஏதாவது அன்பளிப்பு, அதெல்லாம் வேற. ஜகாத் என்பது மனசு வச்சு கொடுக்கறதெல்லாம் இல்லை, இறக்கப்பட்டு கொடுக்கறதல்ல, அது கடன். ஏழைகளின் கடன் நீ வாங்கியிருக்கிறாய், இல்லாதவர்களின் கடன் நீ வாங்கியிருக்கிறாய். கடனை நீ சரியாக அடைத்தாக வேண்டும். கடன் தராதவனை பொறுத்தவரை மார்க்க பார்வையிலும் மனிதாபிமான பார்வையிலும் அவன் மோசமானவன். அந்த அடிப்படையில் தான் ஹக் என்ற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறார். நாம சம்பாதிச்சது நம்ம கடை, நம்ம வியாபாரம், நம்ம தொழில், நம்ம கம்பெனி, நாம அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு என்ன கடமை இருக்கு? நம்மளா மனசு வச்சு கொடுத்தா போதுமல்ல. குர்ஆன் இதற்கு ரொம்ப அழகா பதில் சொல்றான். அல்லாஹ் காசு முதல்ல உன்னுடையது அல்ல, காசு அல்லாஹ்வுடையது. உன்கிட்ட இருக்கிற பணமும் உலகத்துல இருக்கிற எல்லாரிடத்துல இருக்கிற பணமும் அல்லாஹ்வுடையது. நீ அல்லாஹ்வுடைய காசிலிருந்து கொடு. உன்னுடைய சொத்துன்னு எதுவும் கிடையாது. அது உன் பாட்டன் எழுதி வைத்தாலும், நீ கடை வைத்து கல்லாவில உட்கார்ந்து சம்பாதித்தாலும், அல்லாஹ் கேட்கிற வார்த்தை எப்படி கேட்கிறான் தெரியுமா? வஆத்துஹும், அந்த ஏழைகளுக்கு வழங்குங்கள். மிம்மாலில்லாஹில்லதி ஆதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த காசிலிருந்து கொடுங்க. இப்ப காசு அல்லாஹ்வுடையது என்பது திருக்குர்ஆனுடைய நிறைய வசனம். கடை நாம திறந்து வைக்கலாம், கஸ்டமரை கொண்டு வந்து விடுறவன் அல்லாஹ்.
கடை நாம வச்சிருக்கலாம், அந்த பொருளை வெளியில தேவை ஏற்படுத்துறவன் அல்லாஹ். கடையும் பொருளும் நாம வச்சிருக்கலாம், யாருமே வரலன்னா சில பேர் போனியே ஆகாம இருக்காங்க இல்லையா, காலையில திறந்ததுல இருந்து நைட்டு மூடுற வரைக்கும். இப்ப அவர்களுடைய கதி, பணம் உங்களுடையது என்பதற்கு முன்னால் அது உங்கள் கல்லாவுக்கு வருவதற்கு காரணங்களை ஏற்படுத்துபவன் ரப்பு. இந்த உலகத்தில் காரணம் தான் பார்க்க வேண்டும். நல்ல உணவு இருக்கலாம், உனக்கு பசிக்க வேண்டும், பசி கொடுப்பவன் ரப்பு. அழகான மெத்தை இருக்கலாம், உனக்கு தூக்கத்தை தர வேண்டியவன் ரப்பு. காரணங்களை ஏற்படுத்துவதை பார்க்க வேண்டும். உன்னாலே பெட்டு வாங்க முடியும், உன்னாலே உணவு வாங்க முடியும், பசியை வாங்க முடியாது, தூக்கத்தை வாங்க முடியாது. அதுபோலத்தான் காசு உன்னுடையது என்கிறாய், இல்லை, அந்த காசிற்கான காரணத்தை ஏற்படுத்துபவன் ரப்பு. உன்னிடத்திலே உள்ள பொருள் காசாக மாற வேண்டும். உன்னிடத்திலே உள்ள சொத்து மக்களிடம் மரியாதைக்குரியதாய் மதிப்புக்குரியதாய் ஒரு பண்டமாற்று முறைக்கு உட்படுத்தப்படுவதாய் அது ஆக வேண்டும். இது காரணம். இந்த காரணங்களை ஏற்படுத்துபவன் அல்லாஹு தஆலா தான். அதனாலதான் குர்ஆன்ல நான் கொடுத்த காசுல இருந்து கொடுன்னு கேட்கிறான், உன்னோட சொந்த காசுல இருந்துன்னு கேட்கல. அந்த அடிப்படையில் ஜகாத், அதாவது என்ன கடமை, யார் மீது கடமை, இவர் மீது கடமையா அவர் மீது கடமையான்ற சர்ச்சையே தேவையில்லை. ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் நம்ம மேல கடமையா இல்லையா, நாம எவ்வளவு காசு வச்சிருக்கோம், நம்ம தரத்துக்கு நாம தரணுமா இல்லையா, இது அவரவர்களின் பொறுப்பில் அல்லாஹ் விட்டிருக்கிறான். ஆனால் கணக்கு மட்டும் அல்லாஹ் சொல்லி தருகிறான், இவ்வளவுதான் என்பதை. இஸ்லாத்தினுடைய பொருளாதார அம்சமே என்ன தெரியுமா? குர்ஆன் சொல்லுகிறது, கைலா யகூன தூலத்தன் பைனல் அக்னியாஇ மின்கும். உங்கள இருக்கக்கூடிய செல்வந்தர்களிடம் மட்டும் பணம் சுத்தக்கூடாது, செல்வந்தர்கள்ட்ட மட்டும் சுத்தி சுத்தி வரக்கூடாது. அது அங்கிருந்து கிளம்பி ஏழைகளுக்கும் போகணும். சொல்ல போனா பணக்காரர்களுக்கும் அவர்களின் செல்வத்திற்கும் சோதனையாகத்தான் வறுமையை அல்லாஹ் வைத்திருக்கிறார். ரப்பு நினைச்சா ஏழைகள் இல்லாமல் ஒரு துன்யா ஏன் படைக்க முடியாதா? ஏழ்மை இல்லாமல் வறுமை இல்லாமல் ஒரு துன்யா அல்லாஹ்வால உருவாக்க முடியாதா? முடியும். இருக்கிறவன் தர்றையா இல்லையா, உள்ளவர்கள் வழங்குகிறார்களா இல்லையா என்ற சோதனைக்குத்தான் ஏழ்மையும் படைக்கப்பட்டது, ஏழைகளும் படைக்கப்பட்டார்கள். சில பேர்லாம் சொல்றாங்கல்ல, வறுமை ஒழிப்போம், கியாமத்து வரை ஒழிக்க முடியாது. வறுமை இருக்கும், வறுமை அல்லாஹுடைய ஏற்பாடு.
பணக்காரர்களும் ஏழைகளும் ரெண்டு தரப்பு இருக்க வேண்டும். இவர்களிடமிருந்து அவர்களுக்கு போகிறதா கொடுக்கிறார்களா என்று செல்வந்தர்களை சோதிக்க வேண்டும் என்று முடிவெடுத்துத்தான் அவன் வறுமையை படைத்திருக்கிறான். வறுமையெல்லாம் ஒழிக்க முடியாது, கியாமத்து வரை வறுமை ஒழியாது. சிலதெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்தி ஏற்றத்தாழ்வு. நோயும் ஆரோக்கியமும், நோய் கியாமத்து வரை இருக்கும். வறுமையும் செல்வமும், வறுமை கியாமத்து வரை இருக்கும். அறியாமையும் கல்வியும், அறியாமை கியாமத்து வரை இருக்கும். ஒழிச்சிடவெல்லாம் முடியாது. நாங்கள் வறுமை ஒழிப்போம், அறியாமை ஒழிப்போம், நோய் இல்லா உலகம் சாத்தியமே இல்லை. சோதனைக்குத்தான் படைத்திருக்கிறார். அப்ப ஏழ்மை எதற்கு படைக்கப்பட்டது? நீங்கள் தருகிறீர்களா இல்லையா என்று பார்ப்பதற்காக படைக்கப்பட்டது. அப்படி தராமல் வைக்கிற போது ரப்புல் ஆலமீன் தனி தண்டனைகளை குர்ஆனில் அறிவிக்கிறார். தனிய தண்டனைகள். நம்ம அது அடிக்கடி ஓதுகிற வயலுள்ளி குள்ளி ஹுமசத்தில் ஹுமசா, மோசமான நரகமும் கேடும் அவனுக்கு உண்டாகட்டும். யாருக்கு? அல்லாஹ் சொல்லுகிறான், ஜமஅ மாலன் வ அத்ததா, காசை சேர்த்தி வச்சு எண்ணி எண்ணி பார்த்துக்குவான். இடையில நமக்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு அப்பப்போ செக் பண்ணிக்குவான். வர்றதெல்லாம் வந்து சேர்ந்துருச்சான்னு பார்த்துக்குவான். இதுக்கெல்லாம் அர்த்தம் தான் ஜமஅ மாலன் வ அத்ததா. அந்த எண்ணி வைக்கிறப்போ என்ன நினைப்பு இருக்குமா? யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, அவன் காசு அவனுக்கு நிரந்தரம்னு அவன் நினைப்பானா. அல்லாஹ்வே சொல்லுகிறார். சொல்லிட்டு கல்லா லயும்பதன்ன ஃபில் ஹுதமா, இவன் எண்ணி எண்ணி கொடுக்காமல் சேர்த்த காசை எல்லாம் ஹுதமா என்கிற நரகத்திலே வீசப்படும். வமா அதராக மல் ஹுதமா, ஹுதமா என்றால் என்னவென்று தெரியுமா? நாருல்லாஹில் மூகதத்துல்லதி தத்தலிஉ அலல் அஃஇதா, கொழுந்து விட்டு எரிகிற மனிதர்களை அப்படியே கொளுத்துகிற நெருப்பு. ஹுதமா என்பது ஒரு நரகத்திற்கு பெயர். அந்த நரகத்திலே தூக்கி போடுவான் என்று சொல்லி ரப்புல் ஆலமீன் கொடுக்காமல் அவ்வப்போது எண்ணி எண்ணி பார்த்து அது நிரந்தரம் என்று வைத்திருப்பவர்களை சொல்லுகிறார். சரி, தருவது என்று முடிவாகிவிட்டால் ஆள் பார்த்து இடம் பார்த்து தகுதி பார்த்து தர வேண்டும். குர்ஆன் நம்முடைய காசு பணத்தை கொடுக்கிறது சம்பந்தமா அழகான ஒரு வார்த்தை சொல்லுது. என்ன வார்த்தை தெரியுமா? லா துஅது சுஃபஹா அம்வாலக்கும் அல்லதி ஜஅலல்லாஹு லக்கும் கியாமா. உங்களுக்கு வாழ்வாதாரமாக உங்களின் வாழ்க்கைக்கு அவசியமான ஜீவிய துணையாக அல்லாஹ் வழங்கி இருக்கிற காசை மடையர்களுக்கு தர வேண்டாம்.
لا تحزن إن الله معنا، لا تحزن إن الله معنا.